Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. இப்போ ரீசெண்டாக நம்ம போட்ட எல்லா வீடியோஸ்க்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப வரவேற்பு இருக்கு. அதில் வந்து ரீசெண்டாக நான் போட்ட வீடியோ என்னன்னா, how to decide and college and குரூப்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, சார் ரொம்ப கிளியராக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி வந்து choice filling எப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ choice filling வந்து இந்த ஒரு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டீட்டெயில் வந்து choice filling எல்லாமே வந்து இன்னும் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனே முடியலை. அதுக்கப்புறம் ரேங்க்லாம் வந்த பிறகு ரவுண்ட் வைஸாக வந்து நம்ம வேகன்சி லிஸ்ட் பார்த்த பிறகு தான் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து choice filling பண்ண முடியும். பட் அதுக்கு முன்னாடி வந்து ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹோம்ஒர்க் பண்ணிடலாம். இப்போ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நமக்கு ஏற்கனவே வந்து எல்லா காலேஜ்லேயும் வேகன்சி இருக்குது, எல்லாமே அவங்க போட்டு தான் ஆகணும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ வந்து ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, choice filling ஒரு ஒரு டைன் அப் பண்ணி நீங்கள் ஒரு டென்டேட்டிவாக வந்து பிளான் பண்ணி வச்சுக்கலாம். Right. But round two round three students வந்து நீங்கள் லாஸ்ட் இயர் கட் ஆஃபை வந்து ஓரளவு நீங்கள் ஜட்ஜ் பண்ணி எந்தெந்த காலேஜ் கிடைக்குதோ அந்தந்த காலேஜை மனசை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து நம்ம சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணணும். ஸோ அதனால வந்து யாருமே ஒரி பண்ணாதீங்க. என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களே மறந்துடுங்க. நீங்கள் நம்ம சேனலில் வந்து எப்படி இருந்தாலும் எப்படி ப்ராப்பராக வந்து ஒரு choice filling பண்ணணும், நினச்ச காலேஜை வந்து எப்படி வயசாக வந்து தூக்கணும், அது எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பர் வீடியோ இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும், சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Choice filling. So choice filling பற்றி நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் டவுட்ஸ் வந்து இப்போவே ஃபோன் பண்ணி, சார் நம்மளுக்கு எந்த காலேஜ் எந்த குரூப் கிடைக்கும், இந்த குரூப் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல்ல choice filling என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. choice filling என்னன்னா, நீங்க விருப்பப்படுற காலேஜ் அண்ட் குரூப், அதாவது ஒரு சாய்ஸ்னா வந்து ஒரு காலேஜ்ல ஒரு குரூப், ரெண்டாவது சாய்ஸ் வந்து ஒரு காலேஜ்ல இன்னொரு குரூப், இதுதான் சாய்ஸ். எல்லாருமே என்ன கேட்கறாங்கன்னா, சார் சாய்ஸ் போடும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி போட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எல்லா பிரான்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு காலேஜோட கோடு போட்டுட்டு அதுல இருக்க குரூப் எல்லாமே பண்ணுமான்னு கேட்கறாங்க. அப்படி கிடையாது. நீங்க ஒரு சாய்ஸ்னா என்ன, ஒரு காலேஜ் ஒரு குரூப். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில வந்து இசிஇ வைக்கிறீங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ். ரெண்டாவது வந்து எம்ஐடி கேம்பஸ்ல இசிஇ வைக்கிறீங்க, மூணாவது எஸ்எஸ்என்ல இசிஇ வைக்கிறீங்க. ரைட். அதுக்கப்புறம் யோசிக்கிறீங்க, ரைட் நான் மறுபடியும் வந்து நாலாவது சாய்ஸா வந்து நான் அண்ணா யூனிவர்சிட்டிலேயே வந்து ட்ரிபிள் இ வைக்கிறேன். அடுத்து யோசிக்கிறீங்க, ரைட், அஞ்சாவது சாய்ஸ் வந்து நான் பிஎஸ்ஜியில வந்து இசிஇ வைக்கிறேன். ஆறாவது சாய்ஸ் வந்து தியாகராஜா காலேஜில் இசிஇ வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏழாவது சாய்ஸ் நீங்க என்ன செய்றீங்கன்னா, ரைட், இப்போ வந்து மறுபடியும் வந்து நான் அண்ணா யூனிவர்சிட்டியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் வைக்கிறேன். எட்டு. இப்படியே வந்து நீங்க எத்தனை சாய்ஸ் வேணா வச்சுட்டே வரலாம். புரியுதா? சாய்ஸ்க்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கிறீங்க, சார் ஒரு மொத்தம் எத்தனை சாய்ஸ் வைக்கணும்னு. சாய்ஸ் வைக்கிறதுக்கு அளவே கிடையாது. மொத்தம் நானூத்தி நாற்பது காலேஜில் வந்து ஒரு பத்து குரூப் இருக்குன்னா நானூத்தி நாற்பது இன்ட்டு பத்து நாலாயிரத்தி நானூறு சாய்ஸ் சாய்ஸ் வைக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சாய்ஸ் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நல்லது. இதுல மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா, நீங்க சாய்ஸ் வந்து எப்படி நீங்க ஆர்டர் பண்ணணும்னா, எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, எனக்கு இந்த காலேஜ் கிடைக்க வாய்ப்பே இல்லை, அதுதான் நீங்க முதல்ல வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து முதல் ஒரு பத்து பதினஞ்சு சாய்ஸ் வந்து எனக்கு இந்த காலேஜ் நான் வந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எனக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, பிஎஸ்ஜி, தியாகராஜாலாம் வந்து என் மார்க்குக்கு நான் போன வருஷம் கம்பேர் பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்காது அப்படின்னு இருந்தா அதுதான் நீங்க முதல்ல வைக்கணும். ஏன்னா எந்த இந்த காலேஜ் குரூப் உங்களுக்கு உங்க மார்க்குக்கு கம்பேர் பண்ணி கிடைக்கலையோ அதுதான் நீங்க முதல்ல அடுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து உங்க மார்க்குக்கு போன வருஷம் கம்பேர்டா இருக்கும்ல, ஓ மேபி கிடைக்கிற மாதிரி இருக்கிறது அப்புறம் அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து உறுதியா கிடைக்கிறது மாதிரி இருக்குல்ல, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீ நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எடுத்திருக்க, இந்த காலேஜ் எக்ஸ் காலேஜ் கிடைக்கும்னா அந்த காலேஜ் நீங்க முதல்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த காலேஜ் கிடைச்சிரும். ஸோ அதுக்கு பின்னாடி நீங்க எத்தனை காலேஜ் வச்சாலும் கம்ப்யூட்டர் தேடாது. கம்ப்யூட்டர் எப்பவுமே ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட், முதல்ல நீங்க என்ன சாய்ஸ்ல போட்டீங்க அதுதான் தேடும். ஸோ அதனால வந்து choice filling is art. So இது வந்து choice filling டேட் அன்னைக்கு நீங்க சிஸ்டத்துல உட்காந்து choice filling போடும்போது ஒரு பத்து பதினஞ்சு இது கரெக்டாக பதினாறு பதினேழு பதினெட்டாம் சாய்ஸ் எல்லாம் வந்து நீங்க பேனிக்ல வந்து அவசரப்பட்டு என்ன செஞ்சிருவீங்க, ஒரு சுமாரான காலேஜ் போட்டுருவீங்க. இல்லை வேற யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது சுமாரான காலேஜோ இல்லை ஏதோ ஒரு யூடியூப்ல வந்து இந்த காலேஜ் சொல்லியிருப்பாங்க, அந்த லிஸ்ட் ஒன் pdf வந்து ஸ்ப்ரெட் ஆகும், அதை பார்த்துட்டு பண்ணீங்கன்னா வந்து நீங்க ஒரு தவறான choice filling வந்துடும். choice filling வந்து ஒரு ஹோம்ஒர்க் பண்ணணும். ஸோ அதுக்கான இது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல வந்து பண்றேன். ஸோ ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து முதல்ல வந்து இப்பவே வந்து எந்தெந்த காலேஜில் என்னென்ன குரூப் போடணும்னு ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஒரு pdf அனுப்புறேன். இந்த pdf வந்து இப்போ ஷோ பண்றேன். அந்த pdf பிரகாரம் வந்து சாய்ஸ் ஒன், அதாவது serial number, college code, college name, group, ரீஆர்டர்னு இருக்கும். ஸோ நீங்கள் முதல்ல வந்து ரீஆர்டர் விட்டுட்டு மிச்சம் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் இசிஇ, ரெண்டாவது சாய்ஸ் பிஎஸ்ஜியில் இசிஇ, மூணாவது சாய்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் ட்ரிபிள் இ, அப்புறம் நாலாவது சாய்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஎஸ்சி. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை இருக்கோ அது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் மார்க்குக்கு எந்த இது போன வருஷம் கிடச்சிருக்கோ அந்த வரை கம்பேர் பண்ணி ஒரு குறைஞ்சது ஒரு நூறு சாய்ஸ் எழுதி வச்சுட்டு அந்த பேப்பர் எடுத்து வச்சிருங்க.
அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நாள் கழிச்சு வந்து அந்த பேப்பர் எடுங்க. அந்த ரெண்டு நாள் கழிச்சு அந்த பேப்பர் எடுத்து மறுபடியும் வந்து அந்த இது நீங்க எழுதின சாய்ஸ் வந்து கரெக்டா இருக்கா, ஓ எப்படி நீங்க அப்போ ரெண்டாவது தடவை அந்த பேப்பரை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஓகே, ரெண்டாவது ஓகே, மூணாவது கூட நான் பின்னாடி வச்சுக்கேன், நாலாவது வந்து மூணாவது வைக்கிறேன்னா அந்த இடத்துல தான் அந்த ரீஆர்டர்னு ஒரு காலம் நான் கொடுத்துருப்போம். அந்த ரீஆர்டர்ல வந்து மறுபடியும் வந்து சீரியல் நம்பர் மாத்துங்க. சீரியல் நம்பர் தான் மாற்ற போறீங்க. மேக்ஸிமம் பென்சில் யூஸ் பண்ணுங்க. ஒன் டூ அந்த மூணாவது சீரியல்ல வந்து நீங்க நாலாவது இதை மாத்தணும்னா என்ன செஞ்சு அந்த சீரியல் நம்பர் வந்து இந்த இப்போ ரீஆர்டர்ல வந்து ஒன் டூ த்ரீ உங்களுக்கு எப்படி வேணுமோ ஒன் த்ரீ ஃபோர் த்ரீ அப்புறம் வந்து சிக்ஸ் செவன் அது வந்து ரீஆர்டர்ல வந்து நீங்க பார்த்து பார்த்து நீங்க ஆர்டர் பண்றதெல்லாம் மாத்தி வந்து எழுதி வச்சுட்டு விட்டுருங்க. மறுநாள் ஓபன் பண்ணுங்க. அந்த ரீஆர்டர் பண்ணதெல்லாம் சீரியல் நம்பர்ல எழுதி புது பேப்பர்ல எழுதுங்க. இந்த மாதிரி எழுதி வந்து நீங்க வந்து ரீஆர்டர் பண்ணி ஒரு ப்ராம்ப்டா ரெடி பண்ணிட்டீங்கன்னா பக்கா சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இது நிறைய டவுட்ஸ் இருக்கு, நீங்க எப்போதுமே கால் பண்ணலாம், வீடியோஸ் நிறைய இருக்கும். ஆனா நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சார் சாய்ஸ் லிஸ்ட் வந்து நீங்க பண்ணி கொடுக்க முடியுமா பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ ஏன்னா வந்து நம்ம பிஸி ஷெடியூலில் வந்து இல்லை சார் நான் வீடியோஸ் போடுறேன், அந்த வீடியோஸ் பிரகாரம் வந்து நீங்கள் வந்து சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுங்க, நான் யாருக்கும் பயாஸ் இல்லாமல் நான் வீடியோஸ் போடுறேன், அது பிரகாரம் நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுங்க, எது எது பெஸ்ட் காலேஜ்லாம் சொல்லுவேன் அது பண்ணிக்கோங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பர்சனலாக ஃபோன் பண்ணி இல்லை சார் நீங்கள் மினிமம் ஒரு அமௌண்ட் கூட வாங்கிக்கோங்க சார், ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு சாய்ஸ் லிஸ்ட் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. பட் நான் இன்னும் டிசைட் பண்ணலை. அப்படியே நான் வந்து ஒரு அந்த ஒரு choice filling வந்து டிசைட் பண்ற மாதிரி நான் யாருக்காவது பெய்டு சர்வீஸாக நான் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா மினிமம் வந்து ஒரு ரவுண்டுக்கு இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான் நான் வந்து நான் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம பிஸி ஷெடியூலில் வந்து வீடியோஸும் பண்ணணும், நம்மளுடைய பர்சனல் ஒர்க்கும் பார்க்கணும், ப்ராப்பராக வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து உங்க ஹோம்ஒர்க் பண்ணணும். போக வந்து எப்படி எப்படி சாய்ஸ் நீங்க ஒன்று போடுவீங்க, நான் ஒன்று போடுவேன், இது வந்து உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஆர்டர் பண்றதுக்கு ஒரு தனி நேரம் ஒதுக்குறதுனால ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ரவுண்ட் ஒன்னுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர், ரவுண்ட் டூக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர், ரவுண்ட் த்ரீக்கு ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும் பண்ணலாம்னு முடிவுல இருக்கேன். அப்படி யாருக்காவது வந்து பர்சனலா வந்து நான் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பர்சனலா என்னை கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. எப்போ இருந்து வந்து நம்ம இப்பவே வந்து என்ன செய்யலாம்னா சாய்ஸ் லிஸ்ட்கான ப்ரோக்ராம் வந்து எப்படி எப்படி நம்ம பண்ணலாம்னு நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனா பொதுவா வந்து நம்ம யூடியூப்ல வந்து ப்ராப்பரா வந்து எல்லாத்துக்கும் வந்து எப்படி சாய்ஸ் லிஸ்ட் பண்ணணும்னு இருக்கும். அதை பத்தி யாருமே ஒரி பண்ண வேணாம், எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ் கிடைக்கும். மெயினா வந்து இப்போ maybe NEET examination postpone result வர்றதுக்கு போஸ்ட்போன் ஆனா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து பேனிக்ல வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போற மாதிரி கேள்விப்படுறேன். அப்படி போறவங்க போகட்டும், யார் யார் பொறுமையா கான்பிடென்டா இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் உறுதியா வந்து நல்ல காலேஜ்ல நல்ல சீட் கிடைக்கும்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.